வணக்கம். கோரக்க சித்தர் ஆசியுடன் சைல்டு பிசியோவிலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது வயதானவர்களுக்கான சிம்பிளான எக்சர்சைஸ் எப்படி செய்வதுன்னு. முதல்ல நேராக நின்றுக்கணும். கையை வந்து 90 டிகிரியில் வச்சுட்டு அது தலைக்கு மேலே தூக்குறோம். அப்புறம் பக்கவாட்டில் கொண்டு வரோம். திருப்பி நார்மல் 90 டிகிரி பக்கவாட்டு கொண்டு வந்துடுறோம். இது ஒரு சர்க்கிளாக வந்து செஞ்சு வரணும். மேலே போய் கிளாப் பண்ணுறோம். அதே கீழே பின்பக்கமாக கிளாப் பண்ணுறோம். இப்போ மேலே கிளாப் பண்ணும்போது மூச்சை உள்ளே இழுங்க. பின்பக்கம் கீழே கிளாப் பண்ணும்போது மூச்சை வெளில விடணும். முழங்கையை நம்ம உடம்போட ஒட்டி வச்சுக்கிட்டு உள்ளங்கையை உள்ளவும் வெளியிலையும் கொண்டு வரோம். இது மாதிரி செய்யுங்க. அப்புறம் நம்மளுடைய கைகளை தோள்பட்டையை தொட்டுக்கிட்டு வட்டம் போடுற மாதிரி கிளாக் வாய்ஸ்லையும் செய்யுங்க, ஆண்டி கிளாக் வாய்ஸ்லையும் வட்டம் போடுற மாதிரி செய்யலாம். நம்ம கைகளை செஸ்ட் லெவலில் வச்சுக்கிட்டு உள்ளே விரிக்கிறோம், வெளியிலையும் விரித்து கொண்டு வரோம், பக்கவாட்டில் கொண்டு வரோம். இது மாதிரியும் செய்யுங்க. அடுத்தது வந்து நம்ம கையை மடக்கணும். நம்மளை மடக்கிட்டு நீட்டுறோம். நீட்டும் போது இப்படி மடக்கி நீட்டுறது தான். அப்போ வந்து பார்த்துங்க, கையை மடக்கும் போது விரல் மடங்கணும், நீட்டும் போது விரல் நீண்டு இருக்கணும். அதை கொஞ்சம் நல்லா செய்யுங்க. இது நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், நல்லா ஷோல்டர் கையெல்லாம் ஃப்ரீயாக இருக்கும். அடுத்தது ஃபிங்கர் நல்லா க்ளோஸ் பண்ணி மூடுங்க, விரலை மடக்கி நீட்டுங்க. எல்லா விரல் நுனியும் ஒன்று தொடுற மாதிரி செய்யுங்க. ஒவ்வொன்றையும் கவுண்ட் பண்ணுற மாதிரி கவுண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அடுத்தது நம்ம ரெண்டு தோள்பட்டையும் காதை தொடுற மாதிரி தூக்கி இறக்க வேண்டியது. இது மாதிரி இதை செஞ்சுக்குவாங்க. நம்ம ரெண்டு கையையும் இடுப்பில் வச்சுட்டு ரெண்டு எல்போ ஜாயிண்ட் ரெண்டும் பின்பக்கமாக ஒன்று சேர்ற மாதிரி கொண்டு வாங்க. அப்போ நல்லா முதுகு தசை நார்கள் எல்லாமே நல்லா ரிலாக்ஸாக இருக்கும், பெயின் ஃப்ரீயாகவும் இருக்கும். வலது கை இடது காலையும், இடது கை வலது காலையும் தொடுற மாதிரி இதை வந்து செய்யுங்க. அப்போ வந்து அடுத்தது வந்து சிட்டிங்க்கு அப்படியே செவுத்தை ஒட்டி உட்காந்துட்டு உட்கார்ற மாதிரி வரும், திருப்பி ஏந்திரிக்கிறோம். செவுத்தை ஒட்டி முதுகு சாஞ்சிக்கணும், உட்கார்ற மாதிரி உட்காந்துட்டு திருப்பி. முழங்கால் வலி உள்ளவங்களுக்கு இந்த எக்சர்சைஸ் மிகவும் சிறந்த எக்சர்சைஸு. இது மாதிரி செஞ்சு வாங்க, நல்லா முழங்கால் ஸ்ட்ரென்த் ஆகும். லைட்டாக ஒரு செவுத்தை ஏதாவது பிடிச்சிட்டு குனிஞ்சாப்பில் நின்றுங்க. குனிஞ்சாப்பில் நின்றுக்கிட்டு கையை மின் பக்கமும் அசைக்கணும், பின்பக்கமும் அசைக்கணும். அதே வந்து வட்டம் போடுற மாதிரி கிளாக் வாய்ஸ் ஆன்டி கிளாக் வாய்ஸில் ரெண்டு இதுலேயுமே பண்ணுங்கள். அது தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.